வணக்கம், Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்னைக்கு வந்து மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை. மார்க்கெட் வந்து again one percent down. Approximately it's two thirty P M now. So ஒரு டூ ஓ கிளாக் வரைக்கும் கொஞ்சம் ரீசனபிளாக இருந்துச்சு. அப்ஸு டவுன்ஸு எல்லாமே இன்றைக்கி இருந்தது. பாசிட்டிவிட்டி நெகட்டிவிட்டி எல்லாம் இருந்துச்சு. பட் ஃபைனலாக it seems to close in negative. So இப்போ ஒரு ஒன் பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது as we speak. But still you know small cap, mid cap வந்து பார்த்தீங்கன்னா zero point zero three percent ஃப்ளாட்னு சொல்லிக்கலாம். ஃப்ளாட்டு நேற்று இருந்த லெவல்லே இருக்குது. இனிமேல் டவுன் ஆகுதா என்னன்னு தெரியல. பட்டு மேஜர் ரீசன்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சரி, லைக் எஸ்டர்டே வந்து U S market down, Dow Jones, இன்னும் இது நஸ்டாக் நஸ்டாக் ஒரு one percent down, Dow Jones ஒரு point six five point zero point seven percent down. சப்ஸ்கியூண்டாக Asian markets, Japan, China, Hong Kong, South Korea, Kospi, so இது எல்லாமே down. Followed by that one of the reasons வந்து மெயின் ரீசன் வந்து இன்னும் யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து இயூ மேலே விதிக்கப்பட்ட டேரிஃபை, ஃபிஃப்டி பர்சன்ட் டேரிஃபை நான் டிஃபர் பண்ண பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஸோ அதை டிஃபர் பண்ணால் அதனுடைய ரெப்பர்குஷன்ஸ் ஏஷியன் மார்க்கெட்ஸில் எப்படி இருக்கும், எல்ஸ்வேர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் மார்க்கெட் வந்து டைஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. So that is one of the major reason. Second வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பிஎஸ்சினுடைய எக்ஸ்பைரி, டியூஸ்டே வந்து எக்ஸ்பைரி, I think Thursday வந்து N S E expiry, futures and options. So that is also there. And one more new development, I mean new development இல்லை, இடையில ஒரு பாசிட்டிவாக வந்துக்கிட்டு இருந்தது, which is Ukraine Russia peace talk. அது இதெல்லாம் டர்க்கியில் நடத்த போகிறாங்க அப்படி இப்படின்லாம் வந்துச்சு நியூஸு. இப்போ எகைன் now Russia வந்து ஒரு இன்னும் டூ டேஸாக உக்ரைன் மேலே சரமாரியாக அடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து ஜெர்மனி வந்து உக்ரைனுக்கு க்ரீன் சிக்னல் காமிச்சிருக்காங்க ரஷ்யா மேலே அட்டாக் பண்ணுறதுக்கு. ஸோ that is அது out of control of U S also. நம்ம புட்டின் வந்து ட்ரம்ப் சொல்கிறதையும் கேட்க மாட்டேங்கிறாரு. So he's on his own. அதனால் அதனுடைய சுச்சுவேஷன் எங்கே போகும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அந்த டென்ஷனும் அது இதுக்கு இடையில உக்ரைன் வந்து இப்போ திருப்பி ரஷ்யாவை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும், அட்டாக் பண்ண ஆரம்பிக்கல, that will escalate. So geo political tension அப்படின்னு சொல்லையில் அது அதுவும் நமக்கு எஸ்கலேட் ஆகுது. அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, Covid cases, they are on a rise இன்னும். அப்புறம் இந்த வாரம் வந்து domestic data, macro data, industrial production data, all those things are you know going to come out Wednesday அது மாதிரி. ஸோ அப்புறம் அஃப்கோர்ஸ் இந்த நிஃப்டி ஒரு இருபத்தையாயிரம் போச்சுன்னாவே ப்ராஃபிட் புக்கிங் நடக்கிற மாதிரி. ஸோ இது ஆல்வேஸ் it happens. இன்னும் நம்ம லைஃப்லையும் நடக்கும், டே டு டே இதுலையும் நடக்கும். ஒரு அந்த ஒரு இருபத்தைந்தாயிரம் அப்படிங்கிறது ஒரு மைல் ஸ்டோன் மாதிரி இருக்குது. அதுக்கு போனால் மக்கள் பயந்துக்கிட்டு ப்ரா சேல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, particularly traders. So market comes down. அப்புறம் சீப் ஆயிருச்சு, திருப்பி buyers are coming in. So this bec this has become a crucial point. These are all the reasons Having said that, overall outlook for India is bullish uh, generally. So uh, next few years India will give fantastic return, Indian markets. So அதனால் ரீட்டைல் முதலீட்டாளர் முதலீட்டாளர்களுக்கு nothing to worry, you know continue investing for the long term horizon and you know for your long term goals. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.